ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.2ல் நாலாவதுல 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். பின்வருவனவற்றை தசம எண்களாக மாற்றுக. ஃபஸ்ட் கொஷின் தசம எண்ணாக நம்ம மாற்றின பாருங்கள். 20 கூட்டல் 1 கூட்டல் 2/10 கூட்டல் 3/100 கூட்டல் 7/1000. இது நம்ம விரிவாக்கமாக எப்படி எழுதலாம்? 20 1 கூட்டினீங்கன்னா 21 கூட்டல் இது 2 இருக்குதுங்களா? அப்போ 2 பெருக்கல் 1/10 கூட்டல் 3 பெருக்கல் 1/100 கூட்டல் 7 பெருக்கல் 1/1000ன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் புள்ளி வரும். அப்போ 21.237. அப்போ இதுக்கு தசம எண் பார்த்தீங்கன்னா இதுதான். அடுத்தது ரெண்டாவது கொஷின். ரெண்டாவது பாருங்கள். 3 கூட்டல் 8/10 கூட்டல் 4/100 கூட்டல் 5/1000. அப்போது 3 கூட்டல்னா 3 கூட்டல் 8 பெருக்கல் 1/10 கூட்டல் 4 பெருக்கல் 1/100 கூட்டல் 5 பெருக்கல் 1/1000. அப்போது இதுக்கு தசம எண் பார்த்தீங்கன்னா 3க்கு அப்புறம் புள்ளி வரும். 8 4 5, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின். மூணாவது பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க. 6 கூட்டல் 0/10 0/100 கூட்டல் 9/1000. அப்போ இது எப்படி எழுதலாம்? Is equal to 6 கூட்டல் 0 பெருக்கல் 1/10 கூட்டல் 0 பெருக்கல் 1/100 கூட்டல் 9 பெருக்கல் 1/1000. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6.009ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது நாலாவது கொஷின். நாலாவது பாருங்கள். 900 கூட்டல் 50 கூட்டல் 6 கூட்டல் 3/100. அப்போது 950 கூட்டிங்கன்னா 950, 6 கூட்டிங்கன்னா 956 கூட்டல், இது பாருங்கள் 10 கொடுக்கல, பையில் 10 வரல, அது கொடுக்கல. அப்போது 0 பெருக்கல் 1/10ன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட்டல் 3 பெருக்கல் 1/100. அப்போ இது புள்ளியில் பார்த்தீங்கன்னா 956.03ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின். அஞ்சாவது பாருங்கள். 6/10 கூட்டல் 3/100 கூட்டல் 1/1000. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 6 பெருக்கல் 1/10 கூட்டல் 3 பெருக்கல் 1/100 கூட்டல் 1 பெருக்கல் 1/1000. அப்போ எல்லாமே பையில் இருக்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா 0.631ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது நாலாவதுக்கு ஆன்சர்.